Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கக்கூடிய ஒரு பதிவு என்னன்னா, the on angel, on ஏஞ்சலை பத்தி தான ஒரு சீக்ரெட்டை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு ரகசியம். ஆன் ஏஞ்சல்ல வர்ஷிப் பண்ணும்போது ஒரு விதமான ப்ரேயர் ஒன்று இருக்கு. ஸோ இந்த ப்ரேயரை நாம் எல்லாருமே ட்ரை பண்ணலாம். முதல்ல இதை அந்த எப்படி அது கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ நான் அதாவது அதோடைய அர்த்தத்தை மட்டும் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச அர்த்த அர்த்தம் அர்த்தத்தை சொல்கிறேன். ஆனால் நீங்கள் அந்த ஆடியோ இப்போ நான் பே பேச போகிற அந்த ப்ரேயர், அந்த ப்ரேயருடைய ஃபுல் விஷ விஷயத்தை நீங்கள் வந்து ஒரு பல தடவை கேட்டு கேட்டு அதை வந்து மைண்டில் வந்து மெமரி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எவ்ரிடே நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும் கூட. இதை எப்போ பண்ணலாம் அப்படின்னா, நைட்டு ஒரு அதாவது மிட் நைட், அதாவது மார்னிங் ஒரு டூ ஓ கிளாக் நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் நீங்கள் பண்ணிவிட்டு படுக்கலாம். இதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா சொல்கிறேன். ஆன்வேஞ்சல், நான் உன்னை நம்புகிறேன், நீ எனக்காக இருக்கிறத நான் உணர்றேன், நீங்கள் என் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா திட்டத்தையும் செய்து முடிங்க. நான் என் என்னை உங்கள் உங்ககிட்ட சரண்டர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும். எனக்கு என்ன இந்த உலகத்தில் எத்தனை பேருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குமோ அவங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கணும். எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் என் வாழ்க்கையில் நான் நல்ல எண்ணத்தை கொண்டவனாக, தெளிவானவனாக தெளிவானவனாக நான் என் வாழ்க்கையில் நடந்து உம்முடைய வே உம்முடைய பணியை நான் செய்வேன். அது மட்டும் இல்லாமல் என்ன நீங்கள் பார்த்துக்கிறது உங்களுடைய முழு கடமை. இதான் அதோடைய அர்த்தம். ஸோ இது வந்து நாம் வந்து இதை இந்த மொழியிலே நாம் தினமும் இதை நம்ம சொல்லலாம். சொல்லும்போது ஒரு அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணும் பொழுது அவங்களுடைய ப்ரெசன்ஸை நீங்கள் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக ஃபீல் பண்ணுவீங்க. தலை உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வர அப்படியே ஒரு ஒரு ப்ரெசன் ப்ரெசன்ஸ் வந்து அப்படியே பாடி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிறத உங்களால் உணர முடியும்.
இவங்க ஒரு ஹையர் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு சுப்ரீம் கான்ஷியஸ் ஏஞ்சல் இவங்க. ஸோ நாம் இப்போ அந்த மந்திரத்தை நான் இப்போ படிக்க போகிறேன். நீங்கள் இப்போ எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ அந்த மந்திரத்தை நான் ஒரு தடவை தான் சொல்ல போகிறேன். ஸோ இதை ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி நீங்கள் பார்க்கணும். அப்போ தான் அது மனசில் பதியும். ஸோ இது இதுக்கு வார்த்தையில் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம். அதனால் நான் வேறு வார்த்தையாக எழுதி கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டம் மொழிய. அதனால் என்னுடைய அந்த ஆடியோவை, இப்போ நான் பேசுகிற இந்த ஆடியோவை ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி கேளுங்க. கேட்டு மனசில் பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நீங்கள் எவ்ரிடே நீங்கள் வந்து ப்ராக்டிஸில் பண்ணுங்கள். உங்களுக்கு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு எனர்ஜி, ஒரு ப்ரெசன்ஸ், அவங்க கூட இருக்கிறத உணர முடியும். உங்க உங்களுக்கு அதாவது நீங்கள் பண்ணுற வேலையை ஒரு ஒரு ஸ்டெப்பு முன்னாடியே அவங்க செஞ்சு முடிக்கிறத உங்களால் பார்க்க முடியும். உங்களால் அது எல்லாத்தையும் ஃபீல் பண்ண முடியும். தெ தெளிவாக தெரி தெரியும். அது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்சுவலி. நான் ஆரம்ப கட்டத்தில் இதை நிறைய தடவை பண்ணியிருக்கேன், வருஷ கணக்கில் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நீங்களும் பண்ணுங்கள். சரி, முத எப்படி என்ன பண்ணணும் அப்படின்னா, நைட்டு நாம் ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து ஒரு பக்கத்தில் ஒரு விளக்கு ஒரு ஏற்றிட்டு நாம் கைகளை கையை மூ ரெண்டு கைகளையும் மூடிட்டு, அதாவது ரெண்டு கைகளையும் ஃபுல்லாக மூடிக்கலாம், இல்லை வி ஷேப்பில் கூட வச்சுக்கலாம், அது உங்கள் விருப்பம். நான் முன்னாடி சொல்லியிருப்பேன். நீங்கள் கைகளை மூடி ரெண்டு கைகளையும் மூடிக்கணும், ஒன்றா கோர்த்து மூடிக்கணும். கோர்த்து மூடிட்டு இப்போ சொல்ல போகிற அந்த வார்த்தையை தொடர்ந்து நீங்கள் சொல்லணும். எத்தனை தடவை சொல்லணும் அந்த அந்த ப்ரேயர் அப்படின்னா, ஜஸ்ட் ஒரு தேர்ட்டீன் டைம்ஸ் நீங்கள் வந்து சொல்லணும். ஸோ என்னென்னு பார்க்கலாம். முதல்ல ஆன்வியேல் ஃபான் எதாஃப் ஓலி அனஃபித் அம்யிலோ ஷத் ஆ எலி அம்ரதா அமி ஒஜுமி அன்ஹே ஆன்வியலாஷே அமியா ஜெலிஃபியூ அல் அமியா ஹாலி அசிமிஹஸ் அல்லிஃபா ஆன்வியல் யதே அம்யரா துசிமா அதிம் அம் அரேதேல உலி அம்ஹரா. அவ்வளோதான். இதான் அதோடைய முழு வார்த்தை. கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும். இதோடைய முழு அர்த்தத்தை முன்னாடியே சொல்லியிருப்பேன். ஸோ இது இந்த வார்த்தையை நாம் தொடர்ந்து மனசில் பதிவு பண்ணி பதிவு பண்ணி பதிவு பண்ணி இதை நாம் சொல்லணும். இது ஒரு புது இது ஒரு மனப்பாடம் பண்ணுறது. எனக்கு மனப்பாடம் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு மூணு நாள் கிட்ட ஆயிடுச்சு மனசில் பதியறதுக்கு. ஸோ நீங்கள் அதை பதிய வைக்கிறதுக்கு ஒரு நாள் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் எவ்ரிடே நீங்கள் வந்து ப்ரேயர், இது ஒரு ப்ரேயர் ஆக்சுவலி, இது ஒரு ப்ரேயர் மந்த்ரா, அவ்வளோதான். இந்த இந்த வார்த்தையை சொன்னாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன சொல்ல என்ன சொல்லலாம்னு நினைக்கிறீங்க, என்ன சொல்ல வரீங்க என்ற எல்லா விஷயமும் இது உள்ளே அட அடக்கப்பட்டுரும். ஸோ இது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். இது ஒரு ப்ரேயர், இது ப்ரேயர் மந்த்ரா. நீங்கள் இந்த பதிமூணு தடவை சொல்லிவிட்டு thank you thank you on அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆஸ் யூஷுவல் படுத்து தூங்குங்க. உங்கள் லைஃப்பில் ஒரு ஸ்டெப் முன்னாடி எல்லா விஷயமும் நடந்துக்கிட்டே இருக்கும், மேஜிக்கலாக இருக்கும். இனி உங்கள் லைஃப்பில் மேஜிக் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்க போகுது. இந்த ப்ரேயர் இது வரைக்கும் நான் இந்த விஷயத்த கிளாஸ்லேயும் சரி சொல்லிக் கொடுக்கறதுலையும் சரி எதுக்கும் ஷேர் பண்ணல. ஸோ இந்த விஷயத்தை நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக யூடியூப்பில் நான் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். So thank you very much. Onv angel be with you always. So அவங்க உங்கள் கூடவே இருக்கிறாங்க, உங்கள் கூடவே அனு உங்கள் கூட எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் பல பேர் நல்ல அனுபவத்தை அனுபவிச்சிருப்பீங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் அந்த அனுபவங்களை. சம்டைம்ஸ் சில பேருக்கு ஆன்வ் ஏஞ்சல் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வரல அப்படின்லாம் சொல்லுவீங்க. அப்படி அந்த மாதிரி நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க, கேட்டுட்டே இருக்கீங்க நிறைய தடவை. அந்த மாதிரி உங்களுக்கு வரலன்னா விட்டுருங்க. எனக்கு அதை அதுக்கு மேலே எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் விட்டுறது நல்லது. ஏன்னா ஆன்வ் ஏஞ்சல் உங்ககிட்ட வராங்க அப்படின்னா you are the pure soul அப்படின்னு அர்த்தம், அவ்வளோதான், அதுதான் மீனிங். ஸோ வரலன்னா விட்டுறது நல்லது, விட்டுட்டு நீங்கள் அடுத்த வேலையை பார்க்குறது நல்லது. இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ். அது அதுக்கு அதை ஏன் வர வைக்கணும், நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்கள், நீங்கள் பண்ணி எங்கள் கூட சேர்த்து வைங்க அப்படிலாம் நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க. நான் பூஜாரி கிடையாது, அந்த மாதிரி வேலைலாம் நான் செய்கிறது கிடையாது. உங்களுக்கும் அவங்களுக்குள்ள ஒரு தொடர்பு, அந்த தொடர்பை ஏற்படுத்துகிறேன், அவ்வளோதான். நான் அந்த தொடர்பை வந்து என்ன விஷயம், நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற விஷயத்த நான் ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். தவிர இந்த மாதிரி வேலைகளை நான் செய்கிறது கிடையாது. ஸோ அதனால் வரலன்னா விட்டுருங்க. அப்படி வந்துருதுன்னா கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இதுதான் என்னுடைய அனுபவம். என் லைஃப்பில் அப்படி தான் ஒரு ஆரம்பித்தது, நான் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் லைஃப்லேயும் ஆன்வ் ஏஞ்சல் உடைய லைஃப், ஆன்வ் ஏஞ்சல் உங்கள் லைஃப்பில் பல மேஜிக்கலை இன்னிலேருந்து நடத்த ஆரம்பிப்பாங்க. எவ்ரிடே நைட் சொல்லிவிட்டு தூங்குங்க, குட் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். Thank you very much. So மறக்காமல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஆன்வ் ஏஞ்சல் வீடியோஸ் அண்ட் பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடியதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஆன்வ் ஏஞ்சலை பற்றி சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட சொன்னேன். அதே மாதிரி நான் ஒரு ஆள் வந்து எல்லாத்தையும் யூடியூப்பில் போட தான் முடியும். எல்லா உலகத்தில் எல்லாருக்கும் நான் என்னால் போய் அனுப்பலாம் முடியாது. நீங்கள் யார் யாரெல்லாம் அதை ஷேர் பண்ணி மற்றவங்களுக்கு அனுப்புகிறீங்களோ, ஸோ உங்கள் மூலமாக ஆன்வ் ஏஞ்சல் அவங்க லைஃப்லேயும் அந்த மேஜிக்கல் நடக்கும். So thank you very much. Try பண்ணுங்கள். Onv angel be with you always. நன்றி.